Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. இந்த வீடியோ பதிவில் நம்முடைய நர்சரியில் ஃபோர்டீன் இன்ச்சில் என்னென்ன பிளான்ட் இருக்குன்றது இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜெடிகோ ஆரஞ்சு. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த பிளான்ட் எடுத்தாலும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நாங்கள் வந்து எம்எஸ்எஸ் பார்சல் எஸ்டி ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணுவோம். எம்எஸ்எஸ் பார்சலில் மட்டும்தான் இந்த பாட்டோடு உங்களுக்கு செடியை வந்து சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு எஸ்டி ப்ரொஃபஷனலில் கேட்டிங்க அப்படின்னா சாயில் ரிடியூஸ் பண்ணி சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு நேரஸ்ட்டாக என்ன கொரியர் சர்வீஸ் இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான செடிகளை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளான்ட் வந்து ஜெடிகோ ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும் டாப்பில், பாட்டமில் ஒயிட் கலர் இருக்கும். நிறைய நாள் பூக்கள் தாங்கும், கொஞ்சம் ஹார்ட்னஸாக இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சென்டிமெண்டல் ரோஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சென்டிமெண்டல் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும், ஒரு டபுள் கலர் வெரைட்டி. எல்லாமே ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் நல்ல மெச்சூர்டு கண்டிஷனில் இருக்குங்க. ஒவ்வொரு பிளான்ட்டுமே நம்ம பார்த்து பார்த்து தான் உங்களுக்கு கொடுப்போம். இந்த பிளான்ட் வந்து பாருங்கள் ஜுமிலியா எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு பிளான்ட்டுமே நீட்டாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு பிளான்ட்டும் தூக்கி வச்சு காட்ட முடியாதுன்றதுக்காக தான் நம்ம இப்படி வீடியோ போடுறோம். உங்களுக்கு எந்த பிளான்ட் தேவைப்படுதோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா பிளான்ட்டுமே மோஸ்ட்லி டூ ஃபீட் ரே அந்த ஹைட்டில் இருக்கும், புஷ்ஷாக இருக்கும். ஸோ கொடுக்குற பிளான்ட் ரொம்பவே தரமாக இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பாருங்கள் டச் ரோஸ். இந்த டச் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய நர்ஸில் ஒரு பத்து பிளான்ட்டுக்கு மேலே ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பிளான்ட்டுடைய கண்டிஷன் பாருங்கள், எவ்வளோ மொட்டு இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி யாருமே உங்களுக்கு இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து வீடியோவில் காட்டுற பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பிளான்ட் தான் உங்களுக்கு கொடுப்போம். கொடுக்கும்போது இந்த மாதிரி மொட்டுக்களுடன் இருக்கிற மாதிரியான பிளான்ட்டை செலக்ட் பண்ணி கொடுப்போம். ஏன்னா உங்கள்கிட்ட வந்து ஓப்பன் ஆனால் உங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு பிளான்ட்டுமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கிற பிளான்ட் தான் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்து பார்க்குறது வந்து பாருங்கள் பிங்க் கலர் பட்டன். ஸோ தலையில் வைக்கிற அளவுக்கு இருக்கும். நல்லா புஷ்ஷியாக குவாலிட்டியாக இருக்கிற பிளான்ட் தான் இருக்கும். எல்லாமே மொட்டுக்களுடன் இருக்கிற மாதிரியான பிளான்ட் தான் சென்ட் பண்ணுவோம். அடுத்து பாருங்கள் ஒயிட் வித் பிங்க்கு. ஸோ இந்த பிளான்ட் பாருங்கள் எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி தான் இருக்கும் ஒவ்வொரு பிளான்ட்டுமே. அடுத்து பாருங்கள் ஹை மேஜிக். இது ஒரு டபுள் கலர் வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் இன்ச்சில் குவாலிட்டியாக இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்குது ஆரஞ்சு கலரில் இது ஒரு வெரைட்டிங்க. ஸோ சூப்பரான வெரைட்டி பாருங்கள். ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இது எல்லாமே ஒரே பிளான்ட்டு தான். இந்த மாதிரி தான் இருக்கும் ஒவ்வொரு பிளான்ட்டுமே. அடுத்து பாருங்கள் எல்லோ வித் ஆரஞ்சு கலந்த மாதிரியான ஒரு ரோஸ் பிளான்ட்ஸ் தான். ஸோ இது எல்லாமே அன்னோன் ஐடி. ஒரு சில பிளான்ட் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். இப்போ பார்த்துட்டு இருக்குது ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி, பிங்க்கு, பேபி பிங்க்கில் இருக்கும். சூப்பரான வெரைட்டிங்க. ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. உங்களுக்கு யாருமே நோ ப்ளஸ் வந்து ஃபோர்டீன் இன்ச்சில் இவ்வளோ ஹெல்த்தியாக யாருமே கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ பெரிய பிளான்ட்டாக நம்முடைய நர்ஸில் இப்போ ஸ்டாக் வந்திருக்குங்க.
அடுத்து நம்ம பார்க்குறது மோனிகோ போலோஜி அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட்டு. எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தரமான செடிகளாக இருக்கும், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பிங்க் கலர் வெரைட்டிங்க. பார்க்குறதுக்கு வந்து பிங்க் வித் ஒயிட் மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து பிங்காக இருக்கும். கொஞ்சமாக வந்து லைட்டாக ஓப்பன் ஆச்சு அப்படின்னா லைட் பிங்காக இருக்கும். ஸோ இதுவுமே ஒரு டபுள் டிலைட் வெரைட்டி தான். பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவான கலருங்க. இதுவுமே நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது கரிஷ்மா. இது இந்த எல்லாமே ஃபீல்டில் போட்டு பண்ணிகிட்ருக்கிற வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டுமே ஃபோர்டீன் இன்ச்சில் நல்ல குவாலிட்டியாக நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ட்ரீம் கம் ட்ரூ அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட் இது. ஃபோர்டீன் இன்ச்சில் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், மோகனா எல்லோ, பியூர் எல்லோவாக இருக்கும். பிளான்ட்டுடைய கண்டிஷன் பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து மோகனா எல்லோ அந்த பிளான்ட்டு தான். எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம கொடுக்குற பிளான்ட் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள், கல்கட்டா ரோஸு ஒரே பிளான்ட் தான். எவ்வளோ புஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்கும். நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா ஒன் அண்ட் ஹாஃப் இயர் வந்து இது நம்ம கொடுக்குற பாட்டிலே வச்சு ஈஸியாக பராமரிச்சிக்க முடியும். அடுத்து பார்க்குறது பிங்க் கலர் வெரைட்டி. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பிளான்ட் நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா பை பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், பன்னீர் ரோஸ் எவ்வளோ புஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு டூ ஃபீட் ஹைட்டில் எல்லாமே வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருக்குது. வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு பத்து பிளான்ட் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டுமே நம்ம தனியாக வீடியோ போட்டிருப்போம். இந்த பன்னீர் ரோஸு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே மொட்டுக்களுடன் ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இவ்வளோ ஹெல்த்தியாக யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு பிளான்ட் தனியாக கூட வைக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ ஹெல்த்தியாக நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு இவ்வளோ ஹெல்த்தியாக யாருங்க தருவாங்க? அந்தளவுக்கு தரமான செடிகளை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்க்குறது சில்வர் லைன். இது ஒரு பட்டன் வெரைட்டி தான். டபுள் கலரில் இருக்கும். சூப்பரான வெரைட்டி. பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே மொட்டுக்களுடன் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு தான். இப்போ பார்க்குறது ஃபேண்டா ஆரஞ்சு. ஃபேண்டா ஆரஞ்சு வந்து ஒரு அஞ்சு பிளான்ட் இருக்குங்க. ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் பாருங்கள். டச் ரோஸ் தான் இது. எவ்வளோ பெரிய பூக்களாக பூக்கும். ஸோ இந்தளவுக்கு குவாலிட்டியாக நம்மளுடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குங்க. இப்போ பார்க்குறது இது ஒரு வகையான ரெட் ரோஸுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டாப் சீக்ரெட்டு. முன்ன பார்த்தது வேறு வகையான ரெட்டு, இது ஒரு வகையான ரெட்டு பாருங்கள். அப்படியே வாங்கி வச்சிங்க அப்படின்னா பராமரித்தா மட்டும் போதுமானது. பூக்களை வந்து பறிச்சிக்கலாம். உரம் கொடுத்தா போதுமானது, தண்ணி கொடுத்தா போதுமானது. அடுத்து பார்க்குறது மோகனா எல்லோ அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வெரைட்டி தான். மோகனா எல்லோ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான பிளான்ட் தான் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். கல்கட்டா ரோஸ் நம்ம சொன்னோம். ஸோ பாருங்கள், ஒரே பிளான்ட் தான் எவ்வளோ புஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு அஞ்சு பிளான்ட்டுக்கு மேலே ஸ்டாக் இருக்குங்க. கல்கட்டா ரோஸ் அப்படின்னாலே மூணு விதமான கலரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து பெஸ்ட் இம்ப்ரெஷன். பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் பூக்கள் வைக்கும். நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது ஒரு அஞ்சு பிளான்ட்டு. காப்பர் ஆஸ்டின் இது ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் பேரடைஸ் ரோஸ் ஃபோர்டீன் இன்ச்சில் அவைலபிளாக இருக்குது. ஒரு டூ பிளான்ட்டு. இது பாருங்கள், மிட் நைட் ப்ளூ எவ்வளோ மொட்டுக்களுடன் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் பிளான்ட் வந்து நம்ம பார்த்து பார்த்து அனுப்புவோம். இது பாருங்கள், பிங்க் பட்டனு எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். ஒரு நூறு மொட்டுகளுக்கும் மேலே இருக்கும்.
ஒரு பூக்களே ஒரே செடியில் எவ்வளோ பூக்கள் எடுத்திருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்க்குறது சொலாரி எல்லோ. ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் இப்போதைக்கு இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி லீவ்ஸ் இருந்தாலே சொலாரி எல்லோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
டார்க் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய வெரைட்டிங்க. ஒரே ஒரு பிளான்ட் தான் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது.
இந்த பிளான்ட் வந்து சிங்கிள் ஆரஞ்சுங்க. பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். கொடுக்குற செடிகள் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப மொட்டுக்களுடன் இருக்கும். இது ஒரு பிங்க் கலர் வெரைட்டி. எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு பாருங்கள். ஒரு இருபது பூக்கள் இருக்கும். ஸோ இதே மாதிரி சேஃபாக பேக் பண்ணி எம்எஸ்எஸ் பார்சலில் நம்ம அப்படியே கொடுத்துருவோம். ஸோ எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹைலி ஃப்ரேக்ரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட் தான். ரொம்ப வாசனையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு. ஒரே பிளான்ட் தான். ஒரு பிளான்ட் கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப தரமானதாக இருக்கும். நீங்கள் நம்பிக்கையாக வாங்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியான பிளான்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மக்கிட்ட எப்போவுமே பிளான்ட் இருந்தது அப்படின்னா நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு எந்த பிளான்ட் தேவைப்படுதோ அந்த பிளான்ட்டை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம்.
ஜுமிலியா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதுதான் ஜுமிலியா. இவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஃப்ளவர் வந்து ப்ளூமானா ரொம்ப நல்ல வாசனையும் தரக்கூடிய ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட்டுங்க. இந்த பிளான்ட்டு ஃபோர்டீன் இன்ச்சில் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
இப்போ பார்த்துட்டு இருக்குது ஒரு வகையான டச் ரோஸ் தான். ரொம்பவே ரேரான வெரைட்டிங்க. ஸோ இந்த பிளான்ட் ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்டில் நான் நல்ல பிரான்ச்சஸோட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரே பிளான்ட்டு தான், ஹை மேஜிக் தான். எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பூக்களுக்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி செடிகள் வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அடுத்த ஸ்டாக் நம்ம கொண்டு வருவோமா இல்லையோன்னு சொல்ல முடியாது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து இது ஒரு வகையான ரோஸுங்க. ஸோ இதுவும் டச் ரோஸ் தான். பாருங்கள், ரெண்டு ரோஸும் சேர்ந்து ஒரே ஒரே மாதிரி ஒரே ரோஸாக மலர்ந்துருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான ரோசஸ்லாம் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ஒயிட் அவலாஞ்சி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ரோஸ் கூட ஃபோர்டீன் இன்ச்சில் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது.